Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அந்த எச்சரிக்கையான விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய 3வது மாதமான ஆனி மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. அதனால தான் நாளைய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்கிறேன். ஸோ சனி பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமான பயிற்சியாக ஜோதிடத்தில் கருதப்படுதோ அதே போல் சனி வக்ர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. ஸோ இந்த பயிற்சியின் போது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில மாதங்கள் தலையெழுத்து ரொம்ப அதிரடியாக மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலையெழுத்து மாறுவதை பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேச ராசியிலேருந்து கன்னி ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி வக்ர பயிற்சியில் என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நமக்கு நடக்கும். ஸோ அந்த சனி வக்ர பயிற்சியில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ நான் உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சினா என்ன, சனி வக்ர பயிற்சி எந்த ராசியில் வலுவாக நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ சனி வக்ர பயிற்சி முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நவ கிரகங்கள்லேயே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி காலையில் வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கிறாரு. சனி வக்ர பயிற்சியில் மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். அதாவது சிறப்பாக அமைந்து விட்டால் அவர் மூலியமா நாம் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் லாபத்தை பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியிலிருந்து 5வது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெறுவார். 9வது வீட்டுக்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்பராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறாங்க. ஜூன் 30ஆம் தேதி, அதாவது ஆணி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சனி பகவான் வக்ர காலம் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி வக்ரகதியில் தான் பயணம் செய்ய போகிறாரு. சனி பயிற்சியில் பாதிப்பு ஏற்பட்டால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதில் பாதிப்பு ஏற்படும்னா தொழிலில் பாதிப்புகள் வரும், பண கஷ்டம் வரும், கடுமையான நெருக்கடிகள் வரும். இந்த மாதிரி நெருக்கடிகள்ல இருந்து நம்ம தப்பிப்பதற்கு, நிம்மதி கிடைப்பதற்கு சனி வக்ர பயிற்சி டைமில் நம்ம பரிகாரம் ஒன்று பண்ணணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் நல்லெண்ணெயில் அன்றைய நாள் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கணும். இந்த ஒரு விஷயத்தை செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நம்ம பாதிப்புகள் வந்து தப்பிக்கலாம். அதாவது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தப்பிக்கலாம். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் கூட நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறும். உறவினர்களோடு இருந்து வந்த உபத்திரங்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையானது அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்கள் நிலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலைகீழாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டிய 10 விஷயங்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 10 விஷயங்களையும் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதையும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் 30ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி துலா ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்க்காத பலன்கள் நிறைய கொடுக்க போகுது. துலா ராசிக்கு நடக்க போகக்கூடிய அந்த 10 முக்கியமான விஷயங்கள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க.
சனி பகவான் அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் வக்ர பயிற்சி என்று கூறப்படுது. தற்போது கும்ப ராசியில் உள்ள சத நட்சத்திரத்தில் தான் சனி வக்ரகதி அடைகிறாரு. ஸோ ராசியுடைய கடைசி நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் கருதப்படுது. இந்த நட்சத்திரத்தில் வக்ரகதி அடையிறதோட அடிப்படையில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த 10 முக்கியமான விஷயங்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 10 பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வியாபாரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குமா? ப்ரொமோஷன் மெயினாக உங்களுக்கு கிடைக்குமா? கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ தீரும். ஸோ மொத்தத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பாயிண்ட்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் பதவிகள் காலியாக வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த பதவிகள் காலியாக வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால அரசியலில் இருக்கிறவங்க எந்த செயல் செய்தாலும் எச்சரிக்கையோட கவனத்தோடு இருக்கணும் என்று உங்களுக்கு கண்டிஷனானது இந்த சனி வக்ரத்தில் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்க அரசியலில் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் மூன்றாவது பாயிண்ட்டு, இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்ததில்லை, அந்த உடல் ஆரோக்கியத்தில் இப்போ சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். வேலையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்காது, வேறு ரீதியாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் பொருளாதார ரீதியாக நிலவிய கடன்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகும். அடுத்த சில மாதங்கள் உங்கள் வாழ்க்கை புதிய உச்சத்தில் இருக்க போகுது. மே 13, 2025 வரைக்கும் நீங்கள் சாதனைகளை குவிக்க போகிறீங்க. இந்த சனி வக்ர பயிற்சி முடிஞ்சதுக்கு பின்னாடியும் சாதனைகளை குவிக்க போகிறீங்க. அடுத்ததாக குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி சரியாக இருந்தால் நல்லது நடக்கும், நன்றாக நடக்கும், நினைத்தது நடக்கும். அப்படிதான் இனி உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது. அப்புறம் கடந்த 10 வருடமாக கடுமையான கஷ்டம் நிலவி வந்ததில்ல, உங்களுக்கு வேலையில் கடுமையான கஷ்டங்கள் நிலவி வந்ததில்ல, அதெல்லாம் இப்போ சரியாக போகுது. ஏமாற்றடைய வாய்ப்புகள் உள்ளதுனால எதையும் யோசித்து செய்யுங்க. ரிஸ்க்கு எதுக்கும் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் உறுதியாக ஒரு வேலை பார்க்க முடியாத நிலை இருந்ததில் அந்த நிலை இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ இந்த சனி பயிற்சி காரணமாக உங்கள் அப்பாவுடன் குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படலாம். அண்ணன் தம்பி உறவுலேயும் சிக்கல் ஏற்படலாம். அதனால் இந்த உறவுகளில் கவனமாக யோசித்து பேசணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ப்ரொமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கும். ஸோ இப்படி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த சனி வக்ர டைமில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த 10 பாயிண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பாயிண்ட்டுகள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பாயிண்ட்களுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ துலா ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் என்ன மாதிரியான பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்க முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் இதை நான் நீங்கள் பார்த்து முடித்த உடனே ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், வீடியோ பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.